yathirai.com யாத்திரைகளுக்கு அன்பு வணக்கங்கள். 108 திவ்ய தேசங்களில் 106வது திவ்ய தேசமாக விளங்கும் முக்திநாத் ஆலய தரிசனத்துக்கான முக்திநாத் சால கிராம யாத்திரை ரயில் பயண திட்டம் மொத்தம் 13 நாட்களை கொண்டது. பயண நாள் 1. இரவு 11:30 மணி அளவில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து ரப்தி சாகர் ரயில் மூலம் புறப்பட்டு கோரக்பூர் நகரினை நோக்கி பயணம் செய்கிறோம். பயண நாள் 2. இன்றைய நாள் முழுவதும் ரயில் பயணமாகவே தொடர்கிறது. பயண நாள் 3. இன்று மதியம் 4 மணி அளவில் கோரக்பூர் ரயில் நிலையத்தை சென்றடைகிறோம். கோரக்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து சிறப்பு பஸ் மூலமாக 100 கிலோமீட்டர் பயணம் செய்து இந்திய நேபாள் நாட்டின் எல்லையான சுனோலி பார்டரை சென்றடைந்து நேபாள் நாட்டின் எல்லைக்குள் சென்றடைகிறோம். பின்னர் நேபாள் பகுதியில் உள்ள சுனோலி கிராமத்தில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 4. காலை உணவுக்கு பின் சுனோலி கிராமத்தில் இருந்து பஸ் மூலமாக புறப்பட்டு புத்தர் பிறந்த இடமான லும்பினி நகரினை வந்தடைகிறோம். லும்பினி நகரில் கிமு 563ஆம் ஆண்டில் சித்தார்த்த கௌதம புத்தர் பிறந்த மாளிகையை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள புகழ்பெற்ற மாயாதேவி ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள அசோக் பில்லர் மற்றும் புத்த மடாலயங்களை கண்டுகளிக்கிறோம். பின்னர் லும்பினி நகரில் இருந்து பஸ் மூலம் புறப்பட்டு போக்ரா நகரினை வந்தடைகிறோம். போக்ரா நகரில் உள்ள 2 நட்சத்திர ஓட்டலில் இரவு உணவை முடித்துக்கொண்டு அன்றிரவை போக்ரா நகரில் தங்குகிறோம். பயண நாள் 5. காலை உணவுக்கு பின் போக்ரா நகரில் இருந்து ஜீப் மூலமாக புறப்பட்டு முக்திநாத்தின் அடிவார பகுதியான ஜோம்சம் கிராமத்தினை நோக்கி பயணம் செய்கிறோம். வழியில் அன்னபூர்ணா மலைகள் மற்றும் தௌலகிரி மலைகளின் அழகை ரசித்தபடியே 175 கிலோமீட்டர் பயணம் செய்கிறோம். ஜீப் பயணத்தை விரும்பாதவர்கள் அவரவர் சொந்த செலவில் போக்ரா விமான நிலையத்தில் இருந்து சிறிய ரக விமானம் மூலம் ஜோம்சம் கிராமத்தினை சென்றடையலாம். ஜோம்சம் கிராமத்தை சென்றடைந்து இங்குள்ள சிறிய ஓட்டலில் இரவு உணவை முடித்துக்கொண்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் 6. அதிகாலையில் ஜோம்சம் கிராமத்தில் இருந்து ஜீப் மூலம் புறப்பட்டு கண்டகி நதியில் 24 கிலோமீட்டர் பயணம் செய்து முக்திநாத் அடிவார தலத்தை சென்றடைகிறோம். பின்னர் இங்கிருந்து 2 கிலோமீட்டர் நடந்து சென்று 108 திவ்ய தேசங்களில் 106வது திவ்ய தேசமாக விளங்கும் இந்துக்கள் மற்றும் பௌத்தர்களின் புனித தலமாகிய திருமங்கையாழ்வார் மற்றும் பெரியாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகிய திருச்சாலக்கிராமம் எனும் முக்தி தரும் முக்திநாத் ஆலயத்தை சென்றடைகிறோம். முக்திநாத் ஆலயத்தில் புனித நீராடும் முன் இங்குள்ள குளிர்ந்த நீரில் 15 நிமிடங்கள் விளையாடிய பின் ஆலயத்திற்கு பின்புறத்தில் உள்ள முக்தி தரும் 108 கோமுக தீர்த்தங்களில் நீராடி ஆலயத்துக்கு எதிரில் உள்ள சங்கு மற்றும் சக்கர தீர்த்த குளங்களில் நீராடி நமது பாவங்களை விட்டுவிடுகிறோம். பின்னர் ஆலயத்தில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்று முக்தி தரும் ஸ்ரீ சாலக்கிராம நாராயண பெருமாளையும் அருகில் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி அம்மையார்களையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு ஜீப் நிற்கும் இடத்திற்கு வரும் வழியில் நமக்கு தேவையான சால கிராம கற்களை வாங்கிக் கொள்கிறோம். பின்னர் முக்திநாத் அடிவார தளத்தில் இருந்து ஜீப் மூலமாக 24 கிலோமீட்டர் கண்டகி நதி வழியே பயணம் செய்து ஜோம்சம் நகரினை வந்தடைந்து ஜோம்சம் நகரில் இருந்து நமது உடைமைகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஜீப் மூலமாக 175 கிலோமீட்டர் பயணம் செய்து போக்ரா நகரை வந்தடைகிறோம். ஜீப் பயணத்தை விரும்பாதவர்கள் அவரவர் சொந்த செலவில் ஜோம்சம் விமான நிலையத்தில் இருந்து சிறிய ரக விமானம் மூலம் போக்ரா நகரினை வந்தடையலாம். இன்றைய இரவு உணவை போக்ரா நகரில் உள்ள விடுதியில் முடித்து போக்ராவில் தங்குகிறோம். பயண நாள் 7. இன்றைய நாள் முழுவதும் போக்ரா நகரில் உள்ள ஆலயங்களை தரிசிக்கிறோம். போக்ரா நகரில் பழமை மிக்க குப்தேஸ்வர் மகாதேவ் குகையில் குப்தேஸ்வர் மகாதேவை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள டேவிஸ் நீர்வீழ்ச்சி மற்றும் பாவா ஏரியை கண்டுகளிக்கிறோம். அன்று மதியம் போக்ராவில் உள்ள பிண்டபாஷினி ஆலயம் மற்றும் தல் பாராகி ஆலயம் ஆகியவற்றை தரிசனம் செய்து போக்ராவில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 8. அதிகாலையில் போக்ராவில் இருந்து பஸ் மூலம் புறப்பட்டு 70 கிலோமீட்டர் பயணம் செய்து மனகாம்னா தேவி ஆலயத்தின் அடிவாரத்தை வந்தடைகிறோம். பின்னர் இங்கிருந்து அவரவர் சொந்த செலவில் ரோப்கார் மூலமாக 3 கிலோமீட்டர் பயணம் செய்து மலையின் மீதுள்ள மனகாம்னா தேவி ஆலயத்தினை சென்றடைகிறோம். இங்குள்ள வரிசையில் நின்று 51 சக்திப்பீடங்களில் ஒன்றாக திகழும் மனகாம்னா தேவியை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மீண்டும் 3 கிலோமீட்டர் ரோப்கார் மூலம் பயணம் செய்து மனகாம்னா தேவி அடிவாரத்தை வந்தடைந்து மீண்டும் பஸ் மூலம் 77 கிலோமீட்டர் பயணம் செய்து காட்மண்டு நகரினை வந்தடைந்து காட்மண்டு நகரில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 9. காலையில் காட்மண்டு நகரில் புகழ்பெற்ற பசுபதிநாத் ஆலயத்தில் தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் காட்மண்டுவில் உள்ள தண்ணீரில் மிதக்கும் ஜல நாராயணன் ஆலயத்தில் உள்ள ஜலநாராயண பெருமாளை தரிசனம் செய்கிறோம். மேலும் 51 சக்தி பீடங்களில் ஒன்றான குகேஸ்வரி சக்தி பீடத்தில் குகேஸ்வரி தேவியை தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் சுயம்பு மச்சோத்திய ஸ்துபா மற்றும் பௌத்தியநாத் ஸ்துபா ஆகியவற்றை கண்டுகளித்து காட்மண்டு நகரில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 10. காலையில் காட்மண்டு நகரில் இருந்து புறப்பட்டு 200 கிலோமீட்டர் பயணம் செய்து ஜனக்பூர் நகரினை வந்தடைகிறோம். ஜனக்பூர் நகரில் ஜானகி மாதா பிறந்த இடமான ஜானகி மாதா தேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ராமபிரானுக்கும் சீதா தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற சுயம்பர மண்டபத்தை கண்டுகளித்து அன்றிரவு ஜனக்பூரில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 11. அதிகாலையில் ஜனக்பூரிலிருந்து பஸ் மூலம் புறப்பட்டு அன்று மதியத்திற்கு பின் நேபாளம் மற்றும் இந்தியாவின் சர்வதேச எல்லைப் பகுதியை கடந்து இந்தியாவில் பீகார் மாநிலத்தில் உள்ள சீதாமாரி நகரினை வந்தடைகிறோம். சீதாமாரி நகரில் புகழ்பெற்ற சீதாதேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மேலும் பஸ் பயணம் செய்து கோரக்பூர் நகரினை வந்தடைகிறோம். கோரக்பூர் நகரில் உலக புகழ்பெற்ற கோரக்நாத் ஆலயத்தில் தரிசனம் செய்து கோரக்பூரில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 12. காலை 6:30 மணிக்கு கோரக்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து ரயில் மூலம் புறப்பட்டு சென்னை நகரினை நோக்கி பயணம் செய்கிறோம். இன்றைய நாள் முழுவதும் ரயில் பயணமாக அமைகிறது. பயண நாள் 13. இன்றைய நாள் முழுவதும் ரயில் பயணமாக அமைகிறது. இன்று இரவு 10:40 மணிக்கு நமது ரயில் சென்னையை வந்தடைந்து நமது பயணத்தில் முக்திநாத், பசுபதிநாத், ஜலநாராயணன், மனகாம்னா தேவி, ஜானகி மாதா ஆலயம், லும்பினி ஆலயம், சீதாமாரி ஆலயம், கோரக்நாத் ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம்.